வணக்கம், இது VanniProperties, நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொளியில வந்து யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில ஒரு காணி விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த காணி தொடர்பாக இந்த காணொளி அமைய இருக்கின்றது. இந்த காணொளிக்குள்ளே போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொளியை பார்வையிடுங்கள். நீங்கள் இப்பொழுது பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் இந்த காணி தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி வந்து ஒன்றரை பரப்பு துண்டுகளாக பிரிக்கப்பட்ட ஐந்து துண்டுகள் விற்பனைக்காக எஞ்சியுள்ளது. மொத்தமாக இருபத்தி ரெண்டு துண்டுகள்ல பதினேழு துண்டுகள் விற்கப்பட்ட நிலையில வெறுமனவே ஐந்து துண்டு மாத்திரம் எஞ்சி இருக்கின்றது விற்பனைக்காக. நல்ல தோட்டத்துக்கு உகந்த சிவப்பு மண் வளத்தை கொண்ட ஒரு காணியாகவும், சுற்றி வந்து முழுமையாக தோட்டங்கள் செய்து கொண்டிருக்கும் காணிக்கு நடுவுலையும் இந்த காணி வந்து காணப்படுகிறது. நிறைய உறவுகள் வந்து சிறிய அளவுல தோட்டம் செய்யறதுக்காக காணி தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறு காணி தேடும் உங்களுக்கு இது நூறு வீதம் உகந்த காணி என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்கள் நேரடியாக இந்த காணியை பார்வையிட செல்லும் பொழுது அருகாமையிலே உள்ள வீடுகளையும் அந்த வீட்டிலே உள்ள தோட்டங்களையும் நீங்கள் கண்டுகொள்ள முடியும். அவ்வாறு அற்புதமான ஒரு காணி கோண்டாவில் பகுதியிலே விற்பனைக்காக வந்திருக்கிறது. இந்த காணியினுடைய விலை வந்து ஒன்றரை பரப்பு துண்டினுடைய விலை எழுபத்தைந்து லட்சம் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதாவது முன்பகுதியிலே காணப்படும் ஒன்றரை ப- பரப்பு துண்டுகள் எழுபத்தஞ்சு லட்சமாகவும் பின் துண்டுகள் எழுபத்தி ரெண்டு லட்சம் என்றும் உரிமையாளரால கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு திரையிலே கொடுத்திருக்கும் தொலைபேசி இலக்கம் அவருடைய தொலைபேசி இலக்கம். நீங்கள் நேரடியாக அழைப்பை ஏற்படுத்தி கதைத்து பேசி குறைத்தும் எடுத்துக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆஹ் உறுதியான பாதுகாப்பான ஒரு ஆவணத்தையும் கொண்ட ஒரு காணியாகவும் காணப்படுகின்றது. இந்த காணி வந்து திண்ணவேலி சந்தியிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திலையும், யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து மூன்று தசம் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலையும், அதே நேரம் ராசாதேவி வீதியில இருந்து வெறுமனவே ஐநூறு மீட்டர்லையும் இந்த காணி வந்து அமைந்திருக்கின்றது. சுற்று பாதுகாப்பான ஒரு சுற்றுச்சூழலோட இந்த காணி வந்து அமைந்திருக்கின்றது. காணொலியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கும் நீங்கள் இன்னும் என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் VanniProperties என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நன்றி உறவுகளே.